சண்முகம் பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துப்பாண்டியை தான் காட்டுறாங்க. முத்துப்பாண்டி வந்து அவங்க கூட உள்ளவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க வெங்கடேஷ் வந்து எப்படினாலும் மாறு வேஷம் போட்டுட்டு தான் அந்த மண்டபத்துக்குள்ளே வர பார்ப்பான். அதனால யாராவது வந்து மாறு வேஷம் போட்டுட்டு வந்தாக்கி அவங்கள செக்கப் பண்ணிட்டு தான் உள்ளே விடணும் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா அதே மாதிரிக்கு வெங்கடேஷ் வந்து மாறு வேஷம் போட்டுட்டு ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஐயோ எல்லாரையும் செக்கப் பண்ணிடலாம் அவங்க வந்து உள்ளே அனுப்பி விட்டுருக்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது நம்ம உள்ளே போகணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெங்கடேஷ் வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து வெட்டிக்கிளிட்டையும் அவங்க கூட உள்ள ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு வெங்கடேஷ் வந்து எக்காரணத்து கொண்டும் மண்டபத்துக்குள்ளே வந்துடவே கூடாது இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வெட்டிக்கிளியே அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒன்று நீ கவலைப்படாத சண்முகம், நீ கல்யாண வேலையை பாரு, நாங்கள் தான் இருக்கிறோம்ல, நாங்கள் பார்த்துக்கிட்டுதோம், அந்த வெங்கடேஷ் எக்காரணத்தை கொண்டு மண்டபத்துக்குள்ளே விட வராமல் நாங்கள் பார்த்துக்கிட்டுதோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா அவங்க சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்கிறாங்க, வீராவும் ரத்னாவும் கிளம்பிட்டாங்கன்னு சொல்லும் போது ஆமாம் அவங்க எல்லாருமே வந்து மேக்கப்லாம் அலங்காரம்லாம் பண்ணி கிளம்பியாச்சு அப்படிங்கவும், ஏன்னா முகூர்த்தத்துக்கு கொஞ்ச நேரத்தான் டைம் இருக்குது, ஏன்னா நம்ம தான் முகூர்த்த டைம் மாற்றியாச்சுல அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் சண்முகம், அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வைஜெயந்தி வந்து ரொம்பவே பரபரப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது சரிதான் இந்த கல்யாணம் சீக்கிரத்திலே நடந்து தீரணும், அப்பந்தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும், ஆனால் அந்த மாலதி சும்மா இருக்க மாட்டா, எப்படியாவது வந்து அறிவழகன்கிட்டையும் சண்முகத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசணும்னு சொல்லிக்கிட்டு அவ இருப்பா, அதனால நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குருவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப குருவும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கவும் மாலதியை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல மாலதி எங்க இருக்கான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இங்க பாரு மாலதி எப்படியாவது இந்த கல் நம்மளை பத்தி உண்மையை சொல்றதுக்காக அவ அறிவழகனுக்கும் சண்முகத்துக்கும் ஃபோன் பண்ணுவா, அது நடந்துடவே கூடாது, அதுக்குள்ளேயே அவள் கதையை நம்ம சீக்கிரத்திலே முடிச்சாகணும் அப்படிங்கும்போது மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமாம் உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் சரிதான், கடைசியில் அதை சொதப்பல்ல தான் நீ முடிப்பேன், ஆனால் இது அப்படி நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லவும் சரி மேடம் நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே நம்ம செஞ்சிடலாம், நாங்கள் மாலதி தான் தேடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாலதி தான் காட்டுறாங்க. மாலதி வந்து அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்போ அறிவழகன் வந்து அவங்க பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் வந்து அவங்க உடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஃபோனை பார்க்குறாங்க, என்னது மாலதி இத்தனை தடவை நம்மளுக்கு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகன் வந்து மாலதிக்கு பண்ணுறாங்க. என்ன மாலதி எதுக்காக ஃபோன் பண்ணுன்னு அப்படிங்கும்போது அப்போ அறிவழகன்ட்ட வந்து மாலதி அழுதுகிட்டே அவங்க பேசுகிறாங்க. இப்போ எதுக்காக அழுதுகிட்டு இருக்கிற, நீ எங்கே இருக்கிற அப்படிங்கவும் நான் உன்னை உடனே பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. என்னது உடனே பார்க்கணுமா, இங்கே பாரு இப்போ முகூர்த்தத்துக்கு கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, அதனால என்னால் எங்கேயும் வர முடியாது அப்படிங்கவும் இல்லை உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும், அதனால நான் இருக்கிற இடத்துக்கு நீ வா, ஏன்னா நான் வெளியே வந்தாக்கி என்னை கண்டுபிடிச்சிருவாங்க, என் கதையை முடிச்சிருவாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன், நீ வந்து என்னை பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துல நீ கிளம்பிடலாம், நான் வந்து சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட நேரடியாக தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ எதுவாக இருந்தாலும் நீ ஃபோன்லேயே சொல்லு, நேரடியாலாம் என்னால் வர முடியாது, நான் இப்போ வெளியே வந்துட்டாக்கி எல்லாரும் என்னை தேட ஆரம்பிச்சிருவாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது முகூர்த்தத்துக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து மாலதி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அறிவழகன் எனக்காக நீ வரமாட்டியா, நீ வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் இருந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லவோ அப்போ அறிவழகன்னு சரின்னு சொல்லிக்கிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ அறிவழகன் குழப்பத்தோடு இருக்கிறாங்க. மாலதிக்கு என்னாச்சு, எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்கிறா, என்ன நடக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அப்போ அறிவழகன் வந்து நினைக்கிறாங்க, இப்போ நம்ம மண்டபத்தை விட்டு போனோம்னா எல்லாருமே நம்ம எங்கே போனோம்னு சொல்லிக்கிட்டு தேட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால யாருக்கிட்டையுமே நம்ம சொல்லாமல் போயிடலாம், அதான் பத்து நிமிஷத்துல நம்ம வந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகன் பார்த்தோம்னா மாலதி இருக்கிற இடத்துக்கு அறிவழகன் வந்து யாருக்கிட்டையுமே சொல்லாம மாலதியை பார்க்கறதுக்காக போறாங்க. அடுத்ததான் எங்கே பார்த்தோம்னா சண்முகம் வந்து பரணி கிட்ட கேட்குறாங்க, வீராவும் ரத்னாவும் வந்து கிளம்பியாச்சான்னு சொல்லும்போது ஆமாடா அப்படிங்கிறாங்க. அப்போ வீராவும் ரத்னாவும் அலங்காரம்லாம் பண்ணிட்டு வரவும் அவங்கள பார்த்ததுமே வந்து சண்முகம் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் ரெண்டு தங்கச்சிங்களும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, இப்போ கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சண்முகம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அப்படியே வந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கவும் உடனே வீராவும் ரத்னாவும் ஓடி வராங்க. அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரவும் உடனே வந்து அப்போ வந்து சண்முகம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ரெண்டு பேரும் கண்கலங்க கூடாது அப்படிங்கும்போது நீ எதுக்குன்னா அழுற அப்படிங்கவும், என்ன இருந்தாலும் சரிதான், இன்னும் கல்யாணம் முடிஞ்சிட்டு என்னை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போயிருவீங்களா அப்படிங்கும்போது அண்ணா அப்படிலாம் நீ சொல்லாதண்ணா, அப்போ எங்களுக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கவும் பரணி வந்து சண்முகத்தை திட்டுறாங்க. எதுக்குடா இப்போ நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற பாரு, உன்னால வந்து அவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, மேக்கப்லாம் கலைஞ்சிட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து சிரிக்கவும் உடனே வந்து வீராவும் ரத்னாவும் அவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து எங்க கௌதம் கிளம்பியாச்சு அப்படின்னு வைஜெயந்திட்ட கேட்கும் போது ஆமா அவன் வந்து கிளம்பிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இங்க வந்து அதாவது ஐயர் வந்து சொல்றாங்க, மாப்பிள்ளைய வந்து வர சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ கௌதம் வந்து கிளம்பிட்டு வந்துருந்தாங்க. அடுத்து அறிவழகனை எங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரூம்ல போய் சண்முகம் பார்க்கவும் அறிவழகனை காணலை. அறிவழகன் எங்க போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கவும் அப்போ அவங்க அப்பா அம்மாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அறிவழகன் எங்க அப்படிங்கவும் எங்க தானே அவன் வந்து கிளம்பிட்டு இருந்தான், அங்கதான் இருப்பான், வேற எங்கேயும் போயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ சண்முகம் வந்து எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அறிவழகன் வந்து மாலதி இருக்கிற இடத்துக்கு அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. மாலதி வந்து எப்படியாவது நம்ம அறிவழகன்கிட்ட எல்லா உண்மையும் நம்ம சொல்லிடணும், வீராவை காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு வெங்கடேசை பற்றியும் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாலதி வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. அப்போ குரு வந்து மாலதி தேடி அவங்க ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து மண்டபத்துக்குள்ள வர்றதுக்காக அவங்க வேஷம்லாம் போட்டுட்டு அவங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாலதி வந்து அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வந்துட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் நீ சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ சீக்கிரமே வா, உங்ககிட்ட வந்து முக்கியமான விஷயத்த பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக பேசிட்டு இருக்கவும் அறிவழகனுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எதுக்காக மாலதி இவ்வளோ பதட்டம் அடையிறா அப்படின்னு. அப்போ குருவும் வந்து மாலதி இருக்கிற இடத்துக்கு தான் பக்கத்தில் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அறிவழகன் வந்து மாலதி கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே வந்து அவங்க வைஜெயந்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அது கேட்டனால அவங்க குரு கிட்ட ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு, அறிவழகன் வந்து மாலதி தேடி தான் வந்துட்டு இருக்கிறான், அதனால மாலதி வந்து அறிவழகன்கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது, அவ மாலதி இடத்துக்கு சீக்கிரமா நீ போயிரு அப்படின்னு சொல்லவும் குருவும் வந்து மாலதி இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்துருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சண்முகம் வந்து அறிவழகனை மண்டபம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கிறாங்க. அங்கே எங்கேயுமே காணல. அப்போ பரணி கிட்ட வந்து சொல்றாங்க அறிவழகனை காணல அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே பரணி கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. ஒருவேளை வெங்கடேசால அறிவழகனுக்கு ஏதாவது வந்து பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதட்டம் அடையவும் அப்போ சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ அறிவழகனை காணலையே, வெங்கடேஷ் ஒருவேளை வந்து அறிவழகனை வந்து ஏதாவது பண்ணிட்டான் அப்படிங்கும்போது எங்க பாருடா அந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காது, எங்கேயும் போயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கரெக்டான நேரத்துக்கு அறிவழகன் வந்து மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து வீரா வைஜெயந்தி எல்லாத்தையும் பார்த்து அதிர்ச்சி அடையவும் வீரா வந்து மணமேடையில இருந்துட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல கௌதம் இருக்கவும் அறிவழகன் வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், வீரா கூட கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தணும், வீரா கழுத்துல கௌதம் தாலி கட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அறிவழகன் பதட்டத்தோட வராங்க. அப்போ சண்முகம் வந்து கேட்குறாங்க, எங்கடா நீ போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அறிவழகன் வந்து மாலதி சொன்ன எல்லா விஷயத்தையும் சண்முகத்திட்ட சொல்றாங்க. இது கேட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து வைஜெயந்தியும் கௌதம் அவங்க ரெண்டு பேரும் பற்றியும் எல்லா உண்மையும் வந்து உடைக்கவும் இது கேட்டதுமே வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா வீரா வந்து தனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியம் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ இந்த கல்யாணம் நின்று போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படவும் என் மருமக எனக்கு கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இப்போ இசைக்கும் சொல்றாங்க, ஆமா சிவபாலா என்ன பார்த்துட்டு இருக்கிறவா, நம்ம மேலே போகலாம், நீ தான் வந்து வீரா கழுத்துல தாலி கட்டணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வைஜெயந்தி ஆவேசம் அடைகிறாங்க. இவங்க சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லும் போது உடனே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படிதான் நானும் நினைச்சேன், ஆனா நீங்க நேத்துல இருந்து நீங்க சரியில்லை, நீங்க கூடி கூடி பேசும்போதே எனக்கு சந்தேகம் வந்தது, ஆனா என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக என் தங்கச்சியை பயன்படுத்த போறீங்களா, அது கண்டிப்பா அந்த சண்முகம் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கௌதம் வந்து அவங்களுடைய முகத்தை உண்மையிலேயே வந்து காட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இந்த கல்யாணத்தை நிறுத்தினேன்னா நான் போயிருவேனா என்ன, உன் கழுத்துல இப்ப நான் தாலி கட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து வீரா கழுத்துல வலுக்கட்டாயமா தாலி கட்டுறதுக்காக வாராங்க. சண்முகம் பார்த்தோம்னா ஓடி வந்து அவங்க கௌதம பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து பரணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. சண்முகத்திட்ட வந்து கொஞ்சம் அமைதியா இருடா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற பரணி, நீ சொன்னதுக்காக தான் நானும் வந்து எவ்வளவு பிரச்சனைகள் அமைதியா இருந்துட்டு இருக்கிறேன், ஆனா எப்ப வந்து என் தங்கச்சிக்கு ஒரு ஆபத்துன்னு வந்துருச்சுதோ அப்புறமா நான் இதுக்காக அமைதியா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி இதுக்கு மேல வந்து நம்ம அமைதியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் பதட்டத்தோட வராங்க. இங்க பார்த்தோம்னா வெங்கடேசன் வந்து மண்டபத்துக்குள்ள வந்துருந்தாங்க. இப்படி அடுத்து இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில என்னெல்லாம் நடக்க போகுது, இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.